நான் ஒன்றும் வலையில.
ஏன்னா முகம் அப்படி கிடக்கு. இந்த பாருங்க அழுகிறா லோஜி.
அடி வாங்க போறோம்.
ஆட்டோன்னா ஆன்சர் இல்லை. ஆட்டோ ஒரு தமிழ் அண்ணா இருக்கிறார். அவர் கோல் அடித்தா அவர் ஆன்சர் இல்லை. அவர் தான் நான் வாரேன்னு சொன்னவர். நேற்று யாழ்ப்பாணத்துலேருந்து கோல் பண்ணிக்க கோல் பண்ணி சொன்னார், இப்படி வாரேன்னா இதை வாங்குவோன்னு சொல்லி ஓம் பண்ண மாதிரி சொன்னவர். இப்போ ஆன்சர் இல்லை. 4-5 தரம் அடித்து பார்த்துட்டேன். இந்த சிங்கள அண்ணா ஆட்டோ கொண்டு வந்திருக்காட்டி நான் நடு ரோட்டில் தான் நின்றுருப்பேன். விடியா 6 மணி மட்டும் 6:15 மட்டும் பஸ் இருந்திருக்காது, ஆக்கள் இருந்திருக்க மாட்டோம். ஆக்கள் இல்லாத ஒரு இடத்துல இந்த மழை குளிர்கள் அது பஸ்ஸுகள் பயணங்கள் அப்படி இப்படி பார்க்க சில நேரங்களில் வாழ்க்கை இருக்கும் என்றா அப்போ இங்கே வேலைக்கு வந்துறாங்க இந்த மாதிரி. ஹலோ வணக்கம், சிலோன் ஜோடி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இலங்கையை பொறுத்தவரையில் பாடசாலைகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே லீவு கொடுத்து தை மாதம் 2ஆம் தேதி தான் பள்ளிக்கூடம் எல்லாமே தொடங்கினது. பள்ளிக்கூடம் நுவரேலியாவில் என்றபடியால் வருஷ புறப்பட்ட 1ஆம் தேதியே யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கே நுவரெலியாவுக்கு வெளிக்கிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலையாக போச்சு. ஒரு மாதத்துக்கு மேலே குடும்பத்தோடு இருந்தபடியே அதை விட்டுட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வாரதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. லோஜியும் கவலைப்பட்டு தான் என்ன வழி அனுப்பி விட்டது. எனக்கும் சரியான கவலை. இந்த வீடியோன்ற இன்ட்ரோ பகுதி யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தனியார் பேருந்து நிலையத்துக்கு முன்னால் வச்சு தான் எடுத்துனாங்க. இருந்தாலும் அந்த இன்ட்ரோ பகுதி மட்டும் எப்படி ஃபோனில் இருந்து அழிஞ்சதுன்னு சொல்லி தெரியல. அதால தான் திருப்பி இந்த இன்ட்ரோ மட்டும் எடுத்துக்கொண்டிருக்க மிச்ச பகுதிகள் எல்லாமே இருக்குது. இந்த பயணம்ன்றது ஒரு சரியான ஒரு கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு விளங்கும். அதோட இந்த வீடியோ இரவில் எடுத்தபடியால் கொஞ்சம் லைட்டும் கொஞ்சம் காணாமல் இருக்கும். அதோடு சேர்த்து மைக்கின்ற குவாலிட்டியும் காணாதபடியாக சில நேரங்களில் இரைச்சலாக இருக்கலாம், மன்னிச்சு கொள்ளுங்க. மறக்காம சிலோன் ஜோடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியை முடிச்சுடுங்க. அதோட இந்த வீடியோவை லைக் பண்ணி விடுங்க. நீங்கள் லைக் பண்ணி விட்டால் தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொண்டே பேக் அவுட்டுக்கு வச்சுட்டு வெளியில் வந்து நிற்கிறோம். 6:45 தான் பஸ் வலிக்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் 6:15 ஆகுது. கொஞ்சம் இருட்டிட்டுது. ரோஜி என்ன வீட்டை போயிட்டு வாங்க, நேரம் சரி 6:15 ஆச்சு, இருண்டுட்டுது. சரி மெதுவாக பார்த்து போங்க. சரியா அழக்கூடாது தானே?
பாரு, நான் ஒன்றும் வலையில.
அழுகிற வேலை தான் கிடக்கு. ஏன்னா முகம் அப்படி கிடக்கு. இந்த பாருங்க அழுகிறா லோஜி.
அடி வாங்க போறோம்.
ம் சரி ஓகே போயிட்டு வாங்க, பாய். போனா போயிட்டு வா, மெதுவா போ. இருண்டுட்டுது, லைட்டெல்லாம் போட்டு மெதுவா போவா. போவோம் நட, நேரமாச்சு. உண்மையாவே லோஜி கண் கலங்கி கொண்டு தான் போகுது இங்கேருந்து வெளி கிடைக்க வீட்டை. என்ன செய்யறேன்னு தெரியலை. ஒரு மாதத்துக்கு மேலே ரெண்டாச்சு தானே. அப்போ அதால் லோஜியும் கவலை தான். ஆனால் பொதுவாக அப்படி தான், வெளி மாவட்டத்தில் வேலை செய்கிற யாராக இருந்தாலும் ஊரை விட்டுட்டு அப்படி பிரிஞ்சு தான் இருக்கணும். எனக்கும் கவலை தான். இங்கே வீட்டை விட்டு இங்கே விட்டுட்டு வெளியூரில் போய் வேலை செய்கிறதுன்றது சரியான ஒரு கஷ்டமான விஷயம்தான்.
பார்ப்போம் என்ன செய்ய, ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சா தான். இப்போ நான் இப்போ 1.5 வருஷமாச்சு, 5 வருஷத்துக்கு பிறகு இங்கால வரலாமன்ற மாதிரி ஒரு கதை. ஆனால் அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இங்கால விடுறதுன்றது கொஞ்சம் சிக்கலுக்குரிய விஷயம்தான். எப்படி நடக்க போகுதுன்னு தெரியலை, பார்ப்போம். பொதுவாக அப்படி தான் எல்லாருக்குமே. இங்கே சொந்த ஊரை விட்டுட்டு வெளி மாவட்டங்களில் வெளி மாகாணங்களில் வேலை செய்கிற அரசாங்க உத்தியோகத்தர்கள், அடி வெளியில் வேலை செய்கிற யாராக இருந்தாலும் இந்த குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறதுன்றது சரியான ஒரு கஷ்டமான விஷயம் தான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ எங்களோட தாய்நாட்டை விட்டுட்டு வெளிநாட்டில் போய் இருக்கிறீங்களே, அது மாதிரி தான் வெளிநாட்டில் போய் இருக்கிறார்களும் அப்படி தான். எங்களோட ஊரை விட்டுட்டு அங்கே வெளிநாட்டில் போய் இருக்கிறதுன்றது அவங்களுக்கும் சரியான கஷ்டமாக தான் இருக்கும். அப்படியான ஒரு நிலைமையில தான் நாங்களும் இருக்கிறோம். வேற சம்பளத்தோட ஒப்பிட்டு பார்க்க செலவுகள், சாப்பாடு அது இதுன்னு சொல்லி சில போக்குவரத்து செலவுன்னு சொல்லி பார்க்க கையில் மிஞ்சுறதுன்றது சரியான ஒரு குறைவாக தான் இருக்கும். சரி, காசு ஒரு சரியான குறைஞ்ச மாதிரி தான் கையிலேயே மிஞ்ச போகுது. அப்படியான நேரத்தில் வெளி மாவட்டத்தில் வேலை செய்கிறது, அது வெளி மாகாணத்தில் வேலை செய்கிறதுன்றது சரியான ஒரு கஷ்டமான விஷயம்தான். சரி, பார்ப்போம், எல்லாத்தையுமே கடந்து தான் பயணம் செய்யணும். இந்த வருஷம் தொடங்கி முதலாவது நாளே இங்கே இருந்து 2025 ஜனவரி 1ஆம் தேதியே இங்கே இருந்து பயணம் செய்ய, யாழ்ப்பாணத்திலேருந்து நுவரெலியாவுக்கு பயணம் செய்ய வேண்டிய ஒரு தேவை. நாளை ஸ்கூல் தொடங்குறபடியே இங்கேருந்து போய் ஆகணும். 6:45க்கு இந்த பஸ் வலிக்கிடும். இங்கேருந்து போய் கண்டியிலேருந்து, இங்கேருந்து கண்டிக்கு தான் போவோம். கண்டியிலேருந்து நுவரெலியாவுக்கு போகிற ரோட்டில் அந்த பாதையால் தான் போகும். நாங்கள் இடையில தவளந்தனி என்ற இடத்துல ரங்கோணும். அங்கே அப்படியே ஒரு விடிய ஒரு 3:45 4 மணிக்கு தான் இறங்குவோம். அது எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். இதில் என்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் போக்குவரத்துலன்றதை நான் காட்டிக்கொள்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பஸ் நிற்குது. நான் போக வேண்டிய பஸ் தியத்தலாவை யாழ்ப்பாணம். இந்த பஸ்ஸில் தான் நான் போகணும். ரெண்டே கொஞ்சம் சன நடமாட்டம் குறைவாக இருக்கிற மாதிரி கிடையாது. ஏன்னாடா ரெண்டே புது வருஷம் தானே, அப்போ பஸ் போக்குவரத்து செய்கிறார்கள் வீதம் கொஞ்சம் குறைவு மாதிரி தான் கிடக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா யாழ் நகர பகுதியில் அதில் தூரத்தில் பார்த்தீங்கன்னா மணிக்கூட்டு கோரம், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மணிக்கூட்டு கோரத்தில் அழகான என்ன சின்ன சின்ன மின்குமிழ்கள், வர்ண மின்குமிழ்கள்லாம் போட்டு அலங்கரித்து வச்சிருக்கணும். வளமையாகவே இந்த புது வருட கொண்டாட்டம் சொன்னால் புது வருட காலப்பகுதிகள் எல்லாம் அப்படி போடுவினா நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. பஸ் வலிக்கிட்டது. யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து வலிக்கிறோம்.
அதே 1662 ரூபா. இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமாகாணத்தை தாண்டி மட்டும் நல்ல தமிழ் பாட்டு போடுவினோம். அதுக்கு பிறகு வடமாகாணத்தை தாண்டிட்டேன்னு சொன்னால் ஒரே சிங்கள பாட்டு தான், ஒரே குத்தாத்தான் இருக்கும், அப்படிதான் போகும். வளமே அப்படித்தான். நான் போகிற நாளில் பெரும்பாலும் அப்படித்தான் இருக்கும். வடமாகாணத்துக்குள்ள தமிழ் பாட்டு தான். எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, பஸ்ஸில் ஏறினோடனே நித்திரை வந்துடுவேன். ஒரு கொஞ்சத்தில் நித்திரை ஆகிடுவேன். இடையே கிடைக்க எழுப்பி பார்ப்பேன், பிறகு அப்படியே நித்திரையாக போயிடுவேன். அது என்னன்னு தெரியல. முதல் சின்னல இருந்து அப்படி தான். பஸ்ஸில் ஏறினோடனே அப்படியே நித்திரை தான். இடையில சில நேரங்களில் ரங்குற இடத்த விட தாண்டி போயெல்லாம் ரங்கி இருக்கிறேன். இப்போ நுவரெலியாவுக்கு போய்க்கெல்லாம் தவளை தண்ணி இறங்குறதுக்கு அதுல இருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் முன்னுக்கெல்லாம் போய் இறங்கி இருக்கிறேன். அதை கடந்து போயிடலாம். நல்ல நித்திரை. நேரம் பார்த்தீங்கன்னா 3 மணி, விடிய 3 மணி 3 நிமிஷம் ஆகுது. நல்ல நித்திரை. இப்போ புசல்லாவிக்கு வந்துட்டோம். புசல்லாவை தாண்டி போய்கிட்டு இன்னொரு ஒரு அரை மணி காலத்தில் தவளந்தனை என்ற இடத்துக்கு போயிடுவோம். அதில் இருந்து ரங்கி அங்கேருந்து ஆட்டோ எடுத்துக்கொண்டு தான் பூண்டுலோயாவுக்கு போகணும். இந்த நேரம் ஆட்டோ இருக்குமோ என்னவோ தெரியலை. நான் வளமையாக போகிற ஆட்டோ நான் கோல் பண்ணான். யாழ்ப்பாணத்தை கேட்க கோல் பண்ணி இங்கே வச்சேனா அவர் வாரண்டு தான் சொன்னவர். இப்போ ஆன்சர் இல்லையா, 2-3 தடவை அடித்து பார்த்தா ஆன்சர் இல்லை. நித்திரையோ தெரியலை. சரியான குளிராக இருக்குது. பஸ்ஸுக்குள்ளே இருக்குது, சரியான குளிர் நடுங்குது. பாப்போம் ஆட்டோ இருக்கோ தெரியலை. அப்படி இல்லாட்டிக்கு 2.5 மணி நேரத்துக்கு மேலே இந்த குளிருக்கு இருந்து தான் போகணும். பார்ப்போம். சரியான குளிர். பஸ்ஸால் இறங்கிட்டேன். தவளந்தனை அந்த சந்தியில் இறங்கியாச்சு. இதுதான் அந்த சந்தி. மழை லேசாக தூறிக்கொண்டு இருக்குது. 2 பேக் இருக்குது. இறங்கியாச்சு. ஆட்டோ இருக்கோ இல்லையோன்னு தெரியலை. கால் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த இதுலேயும் வளமையாக அதில் நிற்கிறது ஆட்டோ, அதுலேயும் இல்லை. அந்த அண்ணா வராட்டிக்கு ஒரு 2.5 மணி நேரத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் 3:12 நேரம். விடிய 6:15க்கு தான் பஸ். இப்போ அதில் பஸ் ஆட்டோ வராட்டிக்கு விடிய 6:15 மட்டும் இதில் இந்த மழை குளிருக்கு அதில் தான் நிற்கணும். பார்ப்போம். குளிராக வர கடை ஆட்டோ நான் கோல் அடிக்கிறேன், ஆன்சர் பண்ணுறாரு தெரியல.
ஆட்டோ அண்ணா ஆன்சர் இல்லை. இப்போ இன்னும் ஹலோ.
ඔව්.
ஓ ஐயா, මම ධනුෂන් කතා කරන්නේ අයියා, පූන්ලෝයා සර්. හෙලෝ.
ඔව්.
අයියා, ආටෝ නැද්ද අයියා?
ආ ඉන්න පොඩ්ඩක් ඉන්න බලන්න කොට බලන්න.
මම அந்த பீப்புள்ஸ் பேங்க்குக்கு ඉන්නේ තවලන්
ආ හරි හරි හරි.
ஆ හරි. ஆட்டோ ஒரு தமிழ் அண்ணா இருக்கிறார். அவர் கோல் அடித்தா அவர் ஆன்சர் இல்லை. அவர் தான் நான் வாரேன்னு சொன்னவர். நேற்று யாழ்ப்பாணத்துலேருந்து கோல் பண்ணிக்க கோல் பண்ணி சொன்னார், இப்படி வாரேன்னா இதை வாங்குவோன்னு சொல்லி ஓம் பண்ண மாதிரி சொன்னவர். இப்போ ஆன்சர் இல்லை. 4-5 தரம் அடித்து பார்த்துட்டேன். இப்போ வேறு ஒரு சிங்கிள் அண்ணா ஒருத்தர் இருக்கிறார், இதில் நிற்பார் வளமையாக. அவருக்கு தான் நான் சொன்னேன். அவர் ஆட்டோவும் இல்லை இதில். அவர் கோல் பண்ணியிருக்கேன்னு சில நேரம் அவர் வருவார், இல்லாட்டி வேறு ஒரு ஆளை ஒழுங்குபடுத்தி விடுவார். இப்போ 3 கால் எத்தனை மணிக்கு ஆட்டோ வருதோ தெரியல. இதில் நிற்கிறது கஷ்டம். ஏன்டா நான் முதல் நான் வந்த புதுசில் இதுலெல்லாம் நின்று ஆட்டோவுக்கு நின்று போயிருக்கிறேன். முதலெல்லாம் சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 4, 4, 4:30, 4:30க்கு பிறகு தான் கொண்டு ஆட்டோ பஸ்ஸில் இறக்குவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் ஏர்லியாக கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. வேலைக்கு இழுத்து அடிச்சுன்னு வந்துடுவாங்க பஸ்காரரும். அப்போ இன்றைக்கி 3.15 காலுக்கு கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. அப்போ 3.15லேருந்து விடிய 6:15 மட்டும் நிற்கிறேன்டா, 3.15, 4:15, 5:15, 6:15, கிட்டத்தட்ட 3 மணிக்கு காலம் இந்த மழை கூடி இருக்க நிற்கிறேன்டா சரியான கஷ்டம். சில நேரம் நின்றுருக்கேன் தான், இல்லையேண்டி இல்லை. முதல் வந்த நேரத்தில் சரி ஏன் வீணா ஒரு 1200 1800 ரூபா காசை ஆட்டோ கொடுக்கணும் பண்ணிட்டு 2-3 தடவை நின்று போயிருக்கேன். ஆனால் அந்த குளிர் தாங்க எல்லாமே சரி போவோம், காசை பாதி சரி வராது, ஆட்டோவில் போவோம் இந்த மாதிரியெல்லாம் போயிருக்கிறேன். காசு இருக்கிற நேரம் சரி கொடுத்து போகலாம். ஆனால் காசு இல்லாத நேரம் நின்று தான் போகணும். இப்படியெல்லாம் கஷ்டம்தான். நீங்கள் வந்து இருக்கிறது போக்குவரத்துன்றது பெரிய சிக்கலாக இருக்கும். இங்கே மூண்டை காலுக்கு கேமரா பிடிச்சி கதாச்சி கொண்டு கேட்டால் யோசிச்சு இருக்கணும். உடனே இல்லாமல் ஒருத்தர் கூட இல்லை. இங்கே மழை லேசாக தூறிக்கொண்டிருக்கு. இந்த பேங்கடியில் தான் நிற்கிறேன். அவ்வளோ தானே, அதில் வேற ஒருத்தர் கூட இல்லை. நான் மட்டும் தான் நின்று கதாச்சி கொண்டிருக்கிறேன். இனி ஆட்டோ வந்தால் தான் பயணம்.
மழை கொஞ்சம் பிளத்துட்டா கஷ்டம். ரெயின் கோட்டில் பேக்கில் கிடக்கு. ஆட்டோ அண்ணா. ஹலோ அண்ணா. ஹலோ ஐயா.
විනාඩි 10ක් යනකොට ඉල්ලි කොතෙන්ට එනවා.
හරි අයියා, මම පීපල්ස් බැංක් එකේ ඉන්නේ.
ආ මං කිව්වා එතෙන්ට එන්න කියලා.
Okay okay, thank you. சரி.
හරි හරි.
அவர் அந்த ஆட்டோ சிங்கள அண்ணா தான் நடித்தவர். வினாடி தகையா கண்டா 10 நிமிஷத்தில் ஒரு ஆட்டோ வருமாமன்ற மாதிரி சொல்லியிருக்கார். அவர் வேறு ஒரு ஆட்டோவுக்கு தான் சொல்லியிருக்கிறார். வேலைக்கு போனால் கொஞ்சம் நித்திரையை கொண்டு விடிய வெளியே அனுப்பி ஸ்கூலுக்கு போகலாம். இல்லாட்டிக்கு அந்த நித்திரை அலுப்போட தான் போகணும். நேரி சரி தேத்தலா அவ சின்ன சீட் சின்னதாக தான் இருக்கும். ரெண்டு பேர் என்னை விட கொஞ்சம் தடிச்ச ஆள் வந்தாருண்டா அறக்காவும் இல்லாத அப்படியே பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி தான் இருக்கணும். கஷ்டமாக இருக்கும். லோஜிக்கு ஒருக்கா கால் பண்ணி சொல்லி விடுவோம். ஹலோ. ஓ, இங்கே தவளம் தானே இறங்கிட்டேன். அந்த வளமையாக போ அந்த சிங்கள அண்ணா ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட ஆட்டோவும் இல்லை இதடியில். வேறு அவருக்கு வேறு இன்னொருத்தரை அனுப்புகிறேன்னு மாதிரி சொன்னார். 10 நிமிஷத்தில் பார்ப்போம். நான் நிற்கிறேன். மழையும் வேறு லேசாக தூரிக்கோ நிற்கிது. ம் ம் சரியா பார்ப்போம் என்னன்ட்டு. ஏன்னா சரி, நான் வீட்டை போயிட்டு மெசேஜ் பண்ணி விட்றேன். நீ பாடு முடியா கதை நினைக்கிறேன். ம் சரி. அந்த சைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை இருக்குது. அந்த கடைக்கு முன்னால் ஒரு சின்ன இடம் தான் இருக்குது. ஒரு கடைக்கு முன்னுக்கு இருக்கிற இப்படி ஒரு இடம், ஒரு சின்ன இடம் தான் இருக்கும். அதுல எல்லாம் விடிய நான் முதல் தொடக்கத்தில் வரைக்க ஆட்டோ இல்லாத சந்தர்ப்பத்தில், இல்லாட்டிக்கு இந்த நான் பஸ்ஸில் போக வண்டி போட்டு நிற்கிற நேரத்துல எல்லாம் ஒரு 2-3 மணித்தியாலம் அதுக்குள்ளே இந்த மழை குளிருக்க சில லேசாக மழை தூரும் அந்த நேரமெல்லாம் அதில் நின்றுருக்கிறேன். நான் இப்படி போக்குவரத்து சிக்கல்கள் வரைக்க ஏண்டாப்பா இங்கே வந்து நாங்கள் அந்த மாதிரி இருக்கும். இங்கே இருந்து இந்த மழை குளிர்கள் அது அது பஸ்ஸுகள் பயணங்கள் அப்படி இப்படி பார்க்க சில நேரங்களில் வாழ்க்கை வெறுக்கும், ஏண்டாப்பா இங்கே வேலைக்கு வந்தாங்கள மாதிரி. சரி பார்ப்போம். எனக்கே சிரிப்பாக கிடக்கு. விடிய 3:20 ஆகுது. இந்த நேரம் கேமரா பிடிச்சி வச்சுக்கிட்டு ஒரு தருமே இல்லாத ஒரு இடத்துல இருந்து உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறட்டா அது சிரிப்பாகவும் இருக்குது. இது ஒரு புது அனுபவமாகவும் இருக்குது. அதில் நான் ஏன் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன்டா, இப்படியெல்லாம் கஷ்டங்கள் இருக்குது, அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. கட்டாயம் அந்த வீடியோ நான் நாளைக்கு போடுவேன். ஆட்டோ வந்துட்டு போல கிடக்கு. ஹரி அப்படியா ஆட்டோ வந்துட்டு, ஆட்டோ வந்துட்டு.
ஹரி. ஆட்டோ அண்ணா இறக்கிட்டு போகிறார். கூட்டுருவாயாக்கு வந்து சேர்ந்துட்டோம். தவளந்தானையில் ஒரு 3:30 3:26 அப்படி வலிக்கிட்டு இருப்போம். 3:25 அப்படி. இப்போ 3:52 ஆச்சு. வந்துட்டோம். கோயில் இருக்குது, இங்கால வீடு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு வந்து சேர்ந்துட்டோம். 1600 எடுத்தவர் அண்ணா ஆட்டோவுக்கு. உண்மையாகவே இந்த சிங்கள அண்ணா ஆட்டோ கொண்டு வந்திருக்காட்டி நான் நடு ரோட்டில் தான் நின்றுருப்பேன். விடியா 6 மணி மட்டும் 6:15 மட்டும் பஸ் இருந்திருக்காது, ஆக்கள் இருந்திருக்க மாட்டோம். ஆக்கள் இல்லாத ஒரு இடத்துல தனியாக தான் நின்றுருக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அந்த அண்ணா ஆட்டோ கொண்டு வந்த வழியாக தான் நான் இப்பயாவது வீட்டை வந்து சேர்ந்தேன். இல்லாட்டிக்கு என்ன ரோட்டில் தான் நின்றுருப்பேன். அது உண்மையான விஷயம். இங்கே வீட்டை வந்த பிறகு வீட்டுக்குள்ளே போகிறதா இப்போ பெரிய பிரச்சனை. ஃப்ரெண்ட் ஆன்சர் பண்ணுறான்னு தெரியலை.
Mobile number you are calling has been reported. Please call again shortly. ඔබ අමතන ජංගම දුරකථන අංකය නොදක්වයි. කරුණාකර මද වේලාවකින් නැවත අමතන්න.
சரி கதை.
நீங்கள்
ஐயோ கடவுளே, கோல் போகுது. ஹலோ செலெக்ஷன் மச்சான் வந்துட்டேன் மச்சான். ஓ வந்துட்டேன். ஏறுது ஆட்ஸை பண்ணிட்டா பிறகுதான் அவர் சந்தோஷமே வருது. இல்லாட்டிக்கு விடிய மட்டும் நான் அங்கே சந்தியில என்றதை விட இங்கே வந்து நிற்கிறது பெரிய சிக்கலாக இருந்திருக்கு. சரி வந்து சேர்ந்தாச்சு ஒரு மாதிரி. இனி என்ன உள்ள போய் கொஞ்ச நேரம் படுத்து நித்திரையை கொள்ள வேண்டியதான். சரி, பார்த்துருப்பீங்க இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் நாங்கள் பயணம் செய்கிறோம். இங்கே ஒரு இடத்த வாடுறது எல்லாமே போக்குவரத்து பிரச்சனைன்றது கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது நமக்குமே. அதோட செலவு எல்லாமே இருக்குது. சரி, இனி போய் படுத்து கொஞ்சம் நித்திரை பண்ணிட்டு விடிய எழும்பி ஸ்கூலுக்கு வலிக்கிற. சரி ரைட், எப்படி அந்த வீடியோவை முடிக்க போகிறேன். இதெல்லாமே ஒரு வீடியோவாண்டு கேட்டிங்கன்னா இந்த கஷ்ட துன்பங்களை இன்ப துன்பங்களை எல்லாத்தையுமே உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்ன்றதுக்காக கேனால் ஆசை நாங்கள் பயணம் செய்கிறத எடுத்து போடணும்ட்டு இன்றைக்கு தான் அது வெற்றி அளிச்சிருக்கேன்னு சொல்லி நம்புகிறேன். ரைட், வீட்டை வந்து சேர்ந்துட்டோம். எப்படி அந்த வீடியோ முடிக்கிறோம். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.